சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். உருவின் ஆர் உமையொடும் ஒன்றி நின்றது ஓர் திருவினான் வளர்சடைத் திங்கள் கங்கையான் வெருவி வானவர் தொழ வெகுண்டு நோக்கிய செருவினான் உறைவு இடம் திருவிற்கோலமே. திருவாசகம். துணியா உருகா அருள் பெருகத் தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேகின்றேன். அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருள் அழியத் தணியாது ஒல்லை வந்தருளித் தளிர் பொன் பாதம் தாராயே. திருவிசைப்பா. தற்பரம்பொருளே சசிகண்ட சிகண்டா சாமகண்டா அண்டவானா நற்பெரும் பொருளாய் உரை கலந்து உன்னை என்னுடை நாவினால் நவில்வான் அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னைத் தந்த பொன்னம்பலத்து ஆடி கற்பமாய் உலகாய் அல்லை ஆனாயைத் தொண்டனேன் கருதுமா கருதே. திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவிலதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பிள்ளையார் எழுந்தருள அத்தொண்டர் தாம் பின்பு தள்ளும் அன்பும் கேண்மையும் தவிர்ப்பு இலையெனினும் வள்ளலார் திரு அருளினை வலிய மாட்டாமை உள்ளம் அங்கு உடன் போக்கி மீண்டு ஒரு வகை இருந்தார். சிவ சிவ.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை ஓதுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.